அன்புக்குரிய மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பதினொன்றாம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் பதினாறு, ஜாவா எழுத்து வடிவ செயற்கூறுகள், அதாவது ஜாவாஸ்கிரிப்ட் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஜாவாஸ்கிரிப்ட் ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். ஜாவாஸ்கிரிப்ட் ஃபங்க்ஷன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல் சொல்லக்கூடியது. இந்த செயற்கூறுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாவாஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்து வடிவ குறிமுறை தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அதாவது ஒரு நிரலில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொகுதியை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த செயற்கூறுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை நாம் அந்த செயற்கூறை வந்து வரையறுத்துட்டு அப்படின்னா அந்த செயற்கூறு என்ன பண்ணலாம், நம்ம பல முறை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுதான் அந்த செயற்கூறினுடைய ஸ்பெஷாலிட்டியே. அதாவது ஒரு நிரலில் குறிப்பிட்ட பணிகளை செய்வதற்காக நம்ம எழுதக்கூடிய ஒரு தொகுதியை நம்ம நிரல் தொகுதியை நம்ம வந்து செயற்கூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முறை நாம் வரையறுத்துட்டோம்னா பல முறை இதை வந்து நாம் செயல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இந்த ஜாவாஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான செயற்கூறுகள் வந்து பயன்படுத்துகிறோம். ஒன்று முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகள், அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள், ப்ரீ டிஃபைனட் லைப்ரரி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூசர் டிஃபைன்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது இந்த முன்னரே வரையறுக்கப்பட்ட செயற்கூறுக்கு தான் வந்து நூலக செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகளை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிரலை பல கூறுகளாக வந்து கூறுகளாக்குறதுக்கு வந்து நிரலருக்கு வந்து அனுமதி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய நிரலை வந்து சிறிய பிரிவுகளாக பிரிக்கிறதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பெரிய நிரல் இருக்குது, அந்த பெரிய நிரலை சிறிய நிரலாக வந்து பிரிக்கிறதுக்கு பேர் செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம அறிமுக பகுதிக்கு போகலாம். இந்த செயற்கூறு என்பது ஜாவாஸ்கிரிப்டின் எழுத்து வடிவ குறிமுறை தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. செயற்கூறு அப்படிங்கிறது ஜாவாஸ்கிரிப்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்து வடிவ குறிமுறையினுடைய ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒரு முறை வரையறுக்கப்பட்டு பல முறை செயல்படுத்தலாம். இந்த குறிமுறையை பொறுத்த வரைக்கும் இந்த செயற்கூறை ஒரு முறை வரையறுத்துட்டோம்னா அந்த வரையறுத்த அந்த குறிமுறையை அந்த செயற்கூறை என்ன பண்ணலாம், பல முறை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஒரு குறிப்பிட்ட செயலுக்கான குறிமுறையை உரைப்பதியாக்கம் செய்வதற்கு செயற்கூறுகள் பயன்படுகிறது. மேன்மேலும் ஒரு கூற்றுகளை திரும்ப திரும்ப மாற் மாற்றுரைகளாக தட்டு செய்வதை தடுக்க சில செயற்கூறுகள் பொதுவான செயலுக்கு வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒரு நிரல்ல ஒரு குறிப்பிட்ட நிரல் தொகுதியை நிரல் வரிகள் மட்டும் நாம் திரும்ப திரும்ப பயன்படுத்தணும் அப்படின்னா அதை நாம் ஒரு செயற்கூறில் வரையறுத்துட்டோம் அப்படின்னா நாம் ஒவ்வொரு டைமும் அதை வந்து நாம் தட்டச்சு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த செயற்கூறினுடைய பெயரை சொல்லி நாம் என்ன பண்ணலாம், அந்த நிரலினுடைய வரிகளை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக இவை ஒரு குறிப்பிட்ட வேலைக்கான குறிமுறை ஒரு இடத்தில் வைப்பதன் மூலம் மறுபயனாக்கம் நிரல் தெளிவு மேம்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. நாம் ஒரு முறை எழுதி வச்ச அந்த செயற்கூறை என்ன பண்ணலாம், நம்ம வந்து வேணுங்கிற இடத்துல ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மாணவர்களே, ஜாவாஸ்கிரிப்ட் செயற்கூறுகள் அளப்புருக்களோடு அல்லது அளப்புருக்கள் இல்லாத நிலையிலும் இருக்கலாம். ஜாவாஸ்கிரிப்டில் செயற்கூறுகள் பார்த்தீங்கன்னா அளப்புருக்களோடும் இருக்கலாம், அளப்புருக்கள் இல்லாமலையும் இருக்கலாம். நாம் இதே அளப்புருக்கள் தான் நம்ம வேரியபிள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் அந்த செயற்கூறு பாடத்தில் வரும்போது அந்த வேரியபிள் நாம் என்ன சொல்லணும், இங்கே அளப்புருக்கள் பேராமீட்டர்னு சொல்லலாம். ஓகே, அல்லது ஆர்குமெண்ட் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாம். அளப்புருக்கள் செயல் செயற்கூறுகளின் வரையறுப்பில் குறிப்பெயர்களின் பட்டியல், அதாவது அளப்புருக்கள் அந்த செயற்கூறின் உடற்பகுதியில் உள்ளமை மாறிகளாக செயல்படுகிறது. செயற்கூறு அழைப்பு அழைப்பு அழைப்புருக்களுக்கான மதிப்பு மற்றும் செயலுறுப்புகளை கொடுக்கும். செயற்கூறு செயலுறுப்பு மதிப்புகளை கணக்கிட்டு திருப்பி அனுப்பும் மதிப்பானது செயற்கூறு அழைப்பு சேவையின் மதிப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஜாவாஸ்கிரிப்ட் எழுத்து வடிவ இரண்டு வகையான செயற்கூறுகளை ஆதரிக்கிறது. ஒன்று முன்வரையறுக்கப்பட்ட அல்லது நூலக செயற்கூறுகள், அனதர் ஒன் பார்த்தீங்கன்னா பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள், ப்ரீ டிஃபைன்டு ஃபங்க்ஷன் அல்லது லைப்ரரி ஃபங்க்ஷன் சொல்லக்கூடியது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள். இது இந்த முன்வரையறுக்கப்பட்ட அல்லது நூலக செயற்கூறுகள்ங்கிறது ஜாவாஸ்கிரிப்ட்லேயே வந்து இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய செயற்கூறுகளுக்கு தான் பேர் என்னென்னா லைப்ரரி ஃபங்க்ஷன் அல்லது ப்ரீ டிஃபைன்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள்னால் நம்மளுடைய பயன் தேவைக்காக நம்மளாக வரையறுக்கக்கூடிய செயற்கூறுகளுக்கு பேர் யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. சில பொதுவான முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகளை பட்டியலிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க மாணவர்களே. முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகள் ஏற்கனவே ஜாவாஸ்கிரிப்ட் நூலகத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே ஜாவாஸ்கிரிப்ட் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா ப்ரீ டிஃபைன் ஃபங்க்ஷன் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் நூலக செயற்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா alert, is, nan, to upper case, to lower case, length, prompt, right, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க்கில் கூட கேட்கலாம். அதில் லிஸ்ட்டும் கொடுத்துருக்கிறா. டு அப்பர் கேஸ் என்ன, லோயர் கேஸ் ஃபங்க்ஷன் எதுக்கு பயன்படுகிறது, length function, parents function, par float function எல்லாம் எதற்கு பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டு அப்பர் கேஸ் ஃபங்க்ஷன் என்ன ஒன்றுனா, ஒரு ஸ்ட்ரிங்கை கொடுத்தோம்னா ஸ்ட்ரிங்கை வந்து சுமாரில் கொடுத்தோம்னா கேப்ஸாக மாற்றி காமிக்கும். அதுக்கடுத்து லோயர் கேஸுங்கிறது கேப்ஸில் கொடுத்த ஸ்ட்ரிங்கை சுமாலுக்கு மாற்றி காமிக்கும். லென்த்துங்கிறது நம்ம கொடுத்த ஸ்ட்ரிங்கினுடைய லென்த் என்னங்கிறது சொல்லும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஜாவான்னு சொல்லியிருக்கிறது, அதோட லென்த் ஃபோர். அடுத்து பேர்சன்ஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு மிதவை எண்ணை கொடுத்து அப்படின்னா அதை வந்து முழு எண்ணை மாற்றி காமிக்கும். பேர்சன்ட்டில் thirty four point two three ஃபோர்னு சொன்னோம்னா இதில் ஃப்ராக்ஷன் வேல்யூ விட்டுட்டு ஃப்ளோட்டிங் வேல்யூ விட்டுட்டு நம்மளுக்கு இண்டிஜர் மதிப்பு மட்டும் எடுத்து தேர்ட்டி ஃபோர்னு சொல்லும். அடுத்து பேஸ் ஃப்ளோட் அப்படிங்கிறது என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு சரத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சரத்தை வந்து மதிப்புகளில் வந்து மாற்றி கொடுக்கும். இப்போ டபுள் கோட்டில் கொடுத்தாவே அது வந்து ஸ்ட்ரிங்காக எடுத்துக்கும். முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு மூணுங்கிறது டபுள் கோட்டில் கொடுத்ததுனால ஸ்ட்ரிங்கு, அதை வந்து ஒரு மதிப்பாக காமிக்கணும் அப்படின்னா இந்த பேஸ் ஃப்ளோட்டுங்கிற இந்த செயற்குறை வந்து நாம் பயன்படுத்துகிறோம். ஓகே மாணவர்களே, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃபைவ் மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வரையறுக்கப்பட்ட, அதாவது பொதுவாக முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகளை பற்றி எழுதுகன்னா நீங்கள் இந்த பேராகிராஃப் எழுதிட்டு இந்த டேபிளையும் நீங்கள் போட்டீங்கன்னா ஃபைவ் மார்க்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மாணவர்களே, யூசர் டிஃபைன்டு ஃபங்க்ஷன், அதாவது பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள். பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள் நிரலை சிறு கூறுகளாக நிரலருக்கு அனுமதி அளிக்கிறது. அதாவது பயனர் வரைக்கும் செயற்கூறுகள் நிரலை சிறு கூறுகளாக்க, அதாவது சிறு சிறு கூறுகளாக பிரிக்கிறதுக்கு வந்து நிரலருக்கு வந்து ஒரு அனுமதி அளிக்கக்கூடியதான் இந்த பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள். பெரும்பாலான கணினி நிரல்கள் நிகழுலக சிக்கல்களை தீர்க்க வேண்டியிருப்பதால் கணினி நினைவகத்தில் அதிக நினைவகத்தை எடுத்துக்கொள்வதோடு செயல்படுத்துவதற்கும் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. எனவே நீண்ட நிரல்கள் சிறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அவை கூறுகள் அல்லது தொகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பெரிய நிரலை வந்து சிறிய பகுதிகளாக பிரிக்கிறத என்ன சொல்றாங்கன்னா கூறுகள் அல்லது என்ன சொல்றாங்க தொகுதிகள், பிளாக் அப்படின்னு சொல்லி அதையே சொல்றாங்க. சரி வாங்க, இந்த யூசர் டிஃபைன்ட் ஃபங்க்ஷனுக்கு உண்டான சிண்டாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் நேம், ஃபங்க்ஷனுங்கிற கீவேர்டை சொல்லணும். அதுக்கு பிறகு என்ன சொல்லணும், நாம ஃபங்க்ஷன் நேமை சொல்லணும். பாருங்க, ஃபங்க்ஷன் அப்படிங்கிற கீவேர்டை சொல்லணும். அதுக்கு பிறகு என்ன சொல்லணும், ஃபங்க்ஷன் நேமை சொல்லணும். அதுக்கு பிறகு அதுக்குள்ள பேராமீட்டரை பாஸ் பண்ணணும். ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய அந்த வேரியபிள் நேமத்தை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அளவுருக்கள் அப்படின்னு சொல்றோம், பேராமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இங்கே வந்து வேரியபிளினுடைய அறிவிப்பு இருக்கும், எக்ஸிக்யூட்டபிள் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இதுக்கு பேர் ஃபங்க்ஷன் பாடி. இந்த ஓப்பனிங் பிரேஸ் க்ளோசிங் பிரேஸில் இருக்கிறத என்ன சொல்கிறோம், ஃபங்க்ஷன் பாடி அப்படின்னு சொல்லி நாம் அதையே சொல்கிறோம். ஒரு செயற்குறியின் பெயர் தகுதியான குறிப்பெயராகும். செயற் செயற்குறினுடைய பெயரும் ஒரு குறிப்பெயர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்தது அளபொருட்களின் பட்டியல் ஒன்றுக்கு மேற்பட்ட தகுதியான மாறியின் பெயரை கொண்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அளபொருட்களின் பட்டியல் வந்து இடம்பெற்றிருக்கலாம். அது ஒவ்வொரு ஒன்றுக்கு மேற்பட்ட அளபொருட்கள் கொடுக்கும்போது கமாவால் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. Example function sum x comma ஒய்ங்கிற ஃபங்க்ஷனுங்கிறது keyword, சம்முங்கிறது ஃபங்க்ஷனுடைய பெயர், எக்ஸுங்கிறது ஒரு அளப்புரு, ஒய்ங்கிறது ஒரு அள அளப்புரு. ஒன்றுக்கு மேற்பட்ட அளப்புரு பயன்படுத்தும் போது அதை கமாவால் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுக்கு பிறகு செயற்குறினுடைய உடற்பகுதி எல்லாமே நெளிவடைப்பு குறிக்கிறது தான் இருக்கணும். ஓப்பனிங் பிரேஸ் க்ளோசிங் பிரேஸ்ல தான் இருக்கணும். வாங்க மாணவர்கள், கீழே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. Function sum x comma y. ஃபங்க்ஷனுங்கிறது keyword, சம்முங்கிறது ஃபங்க்ஷனுடைய பெயர், செயற்குறினுடைய பெயர், எக்ஸ் ஒய்ங்கிறது அளவுரு, ஓகே, பேராமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது வேர் அப்படிங்கிற ஒரு கீவேர்டில் எம்ங்கிற வேரியபிள் என்ன சொல்கிறாங்கன்னா எக்ஸையும் ஒய்யையும் கூட்டி எம்மில் அசைன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ரிட்டன் அப்படின்னு ஒரு கூற்றை பயன்படுத்தி எம்மை வந்து ரிட்டன் பண்ணுறாங்க. இந்த ரிட்டன் கூற்று என்ன உண்டு அப்படின்னா ஒரு செயற்கூறினுடைய முடிவை குறிப்பிடுறத வந்து இந்த ரிட்டன் கூற்று, மறந்துடாதீங்க. அதாவது ஒரு செயற்கூறினுடைய முடிவை சுட்டுகிற வேலையை செய்யக்கூடியதை வந்து என்ன அப்படின்னு பார்த்து ரிட்டன் கூற்று, ஒரு செயற்கூரை வந்து முடித்து வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ என்ன உண்டு அப்படின்னா எக்ஸி ஒய்யையும் கூட்டி மதிப்பு என்ன வேண்டும், இந்த ரிட்டன் கூற்று வந்து ஃபங்க்ஷனுக்கு ரிட்டன் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இது எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் பாடியில் நடக்கக்கூடிய செயல்பாடு. ஃபங்க்ஷனுங்கிறது கீவேர்டு, சம்ங்கிறது செயற்கூறினுடைய பெயர், எக்ஸ்ஐங்கிறது அளவுரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஒரு நிரல் கொடுத்துருக்குறாங்க செயற்கூறுக்காக. இங்கே ஹெச்டிஎம்எல் டேக், டைட்டில் டேக் சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் டேக்கில் டைப்பில் டெக்ஸ்ட் ஜாவா ஸ்கிரிப்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இன்புட் கொடுக்குறோம். வேரியபிள் இன்புட் ஒன்றில் என்ன சொல்கிறோம், வேல்யூ ஒன்று இன்புட்டாக வாங்குகிறோம். இன்புட் டூவில் என்ன சொல்கிறோம்னா வேல்யூ டூ இன்புட்டாக வாங்கி இன்புட் டூவில் அசைன் பண்ணுறோம். அதுக்கு பிறகு வி ஒன்னுங்கிற ஒரு வேரியபிளில் பேஷண்ட்டில் பேஷண்ட்டுங்கிற ஃபங்க்ஷனில் இன்புட் ஒன்றுங்கிற இந்த மதிப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி வேரியபிள் டூவில் பேஷண்ட்டுங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள இன்புட் டூவை வந்து நாம் கொடுக்குறோம். இந்த பேஷண்ட் வந்து எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நாம் ஒரு ஃப்ராக்ஷனில் ஒரு வேல்யூ கொடுத்தோம்னா அதை வந்து முழு எண்ணாக மாற்றி காமிக்கக்கூடிய வேலையை இந்த பேஷண்ட் செய்யும். ஓகே, அதைத்தான் நம்ம இந்த பகுதியில் நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும், இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். ஓகே, சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, இதுலேயே இப்போ எஸ்ன்னு ஒரு வேரியபிளில் some we one comma we டூங்கிறான். இதை பற்றி நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து டாக்குமெண்ட் டாட் ரைட். அந்த டாக்குமெண்ட் ஆஃப் ரைட் அண்ட் ஃபங்க்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன எக்ஸாம்பிள் ஃபார் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அண்டர்லைன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. ஹெச் ஃபோருங்கிற அந்த ஹெட்டர் ஹெட்டிங் டேக்கில் பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்தது டாக்குமெண்ட் டாட் ரைட் லைன் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கடுத்து விஎன்னு பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து செகண்ட் நம்பர்னு சொல்லிட்டு we do print பண்ணிக்கிறாங்க. சம்முன்னு சொல்லிட்டு எஸ்ஸை பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டில் நடக்கக்கூடிய செயல்பாடுகள். இங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனை வந்து அறிவிக்கிறோம். Okay, function name sum. Function name அதாவது ஒரு ஃபங்க்ஷனை டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் ஃபங்க்ஷனுங்கிற கீவேர்டை பயன்படுத்தி தான் சொல்லணும். ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் நேம். இப்போ சம்ங்கிறது ஃபங்க்ஷன் நேம், இதில் எக்ஸ்ஐங்கிறது அளவுரு. ஓகே, இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள ஃபங்க்ஷன் பாடி இல்லாமல் என்ன எழுதுறோம்னா ஓப்பனிங் பிரேஸ் க்ளோசிங் பிரேஸ்க்குள்ள எஸ்ஸுங்கிற வேரியபிளில் எக்ஸ் ஒய்யும் கூட்டி எஸ்ஸில் அசைன் பண்ணுறோம். ரிட்டர்ன் கூட்டில் எஸ்ஸை வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம். ஓகே, இங்கே இந்த பகுதி தான் வந்து ஃபங்க்ஷனுடைய அறிவிப்பு பகுதி. ஓகே, இந்த ஃபங்க்ஷனுடைய அறிவிப்பு பகுதியில் ஃபங்க்ஷன் அறிவிச்சாச்சு, எக்ஸ்ஒய்ங்கிற அளவுரை பயன்படுத்திக்கிறோம், எக்ஸ்ஒய்யும் கூட்டி எஸ்எல் அசைன் பண்ணியாச்சு, எஸ்ஸை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லியாச்சு. இது வந்து பயனர் வரையறுக்கும் செயற்கூறு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, இந்த இடத்துல என்ன சொல்லிக்கிறான்னா some we one comma we டூன்னு சொல்கிறான். அதாவது இந்த சம்மை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறான். அப்போ ஏற்கனவே பயனர் வரையறுத்த செயற்கூறை நாம் நிரல் ஒரு பகுதியில் அதனுடைய பெயரை சொன்னால் என்ன அர்த்தம்னா இந்த ஃபங்க்ஷனை இங்கிருந்து கால் பண்ணுறோன்னு அர்த்தம். அதுக்கு பேர் ஃபங்க்ஷன் காலிங், செயற்கூறை அழைத்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு செயற்கூறை வந்து நாம் அழைக்கும் பொழுது அதுக்கு மதிப்பு கொடுக்கலாம், கொடுக்காமையும் இருக்கலாம். ஆனால் இந்த செயற்கூறுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிற அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு மதிப்பை கொடுத்துருக்குறோம். என்ன மதிப்பு கொடுக்குறோம்? விஎன் ஒரு மதிப்பு கொடுக்குறோம், வி டூன்னு ஒரு மதிப்பு கொடுக்குறோம். விஎன்னுங்கிற மதிப்பு எக்ஸில் அசைன் ஆகும், வி டூங்கிற மதிப்பு ஒய்யில் அசைன் ஆகும். அப்போ இது வந்து என்ன சொல்கிறா, காலிங் ஃபங்க்ஷன், கால்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய பேராமீட்டருக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார்மல் பேராமீட்டர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பேராமீட்டர். இங்கே கொடுக்கணுங்கிற நெசசரி கிடையாது இதையே, ஆனால் இது கம்பல்சரியாக கொடுக்கணும். அப்போ இங்கே கொடுக்கக்கூடிய மதிப்புகள் நாம் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் ஆர்குமெண்ட். ஓகே, அதாவது கால்டு ஃபங்க்ஷனுக்கும் காலிங் ஃபங்க்ஷனுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த தொடர்பு, அதாவது அந்த அந்த மதிப்புகள் நாம் அனுப்புகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த மதிப்புகளுக்கு பேர் ஆர்குமெண்ட். ஓகே, செயல் உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஆனால் யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனில் கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்ஐக்கு பேர் என்ன சொன்னோம்னா பேராமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே மாணவர்களே, இந்த நிரல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, அழைக்கும் செயற்கூறு, அழைக்கப்படும் செயற்கூறு. ஓகே, இங்கிருந்து இதையே ஆக்சஸ் பண்ணுறோம், கால் பண்ணுறோன்னு அர்த்தம். அப்போ இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த ஃபங்க்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த ஃபங்க்ஷன் ரன் ஆகும்போது என்ன செயல்பாடு நடக்கும்? இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள எழுதின கோடிங் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஓகே, இப்போ இதில் என்ன கோடிங் எழுதிக்கிறோம்? எக்ஸ் ஒய்யும் கூட்டி எஸ்ல அசைன் பண்ணிக்கிறோம், எஸ்ஸை ரிட்டர்ன் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த ஃபங்க்ஷன் நேம் இந்த இடத்துல சம்முன்னு சொன்னாலே என்ன ஆகும்? இந்த ஃபங்க்ஷன் வந்து ரன் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ நாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we one we டூங்கிற ரெண்டு மதிப்பு கொடுக்குறோம். ஓகே, இன்புட் ஒன்றை வி ஒன்லையும் இன்புட் ரெண்டை வி டூலையும் அசைன் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறோம்? நம்ம வந்து வி ஒன்று எக்ஸுக்கும் we do ஒய்க்கும் வந்து நாம் அனுப்பி வைக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த இடத்துல இந்த அனுப்பி வச்சு இந்த மதிப்பு என்ன பண்ணோம்னா இந்த ரிட்டன் கூற்று நம்மளுக்கு சம்முக்கு ரிட்டன் பண்ணிடுறோம். அதைத்தான் எஸ்எல் அசைன் பண்ணுறோம். அதனால எஸ் இங்கே பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறோம். ஓகே மாணவர்களே, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேல்யூ ஒன்று இருபத்தி மூணு, வேல்யூ ரெண்டு நாம் கொடுக்குறோம் நாற்பத்தஞ்சு. ஓகே, அப்போ இந்த மதிப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஒன்றுக்கு இருபத்தி மூணையும் வேல்யூ டூக்கு ஃபார்ட்டி ஃபைவும் அசைன் பண்ணி அதை சம் பண்ணி நம்மளுக்கு ஆன்சரை கொடுக்கக்கூடிய வேலையை இது செய்யும். சரி வாங்க, இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, என்டர் the value ஒன்றுன்னு சொல்லி கேட்குது. இப்போ நாம் சிம்பிளாக கொடுத்துக்கலாம், பத்துன்னு ஒரு மதிப்பு கொடுக்குறோம். ஓகே, அடுத்து என்டர் the value டூன்னு கேட்குது, டுவெண்ட்டின்னு ஒரு மதிப்பு கொடுக்குறோம். கொடுத்தாச்சு. கொடுத்தோடனே நம்மளுக்கு எக்ஸாம்பிள் ஃபார் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு first number, second number, sum அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு கொடுத்துருக்குது. இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணுற அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த ப்ராம்ப்ட் மூலமாக இன்புட் கேட்குது. என்டர் ஏ வேல்யூ ஒன்றுன்னு சொன்னால் பத்துங்கிற மதிப்பு கொடுத்தோம், பத்துங்கிற மதிப்பு இன்புட் ஒன்றில் அசைன் பண்ணிச்சு. அடுத்து என்டர் ஏ வேல்யூ டூன்னு கேட்டுச்சு, நாம் இருபதுன்னு கொடுத்தோம், அது வந்து இன்புட் டூவில் அசைன் பண்ணிடுச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறோன்னா பேஷண்ட்டுங்கிற ஃபங்க்ஷன் மூலமாக இன்புட் ஒன்னையும் இன்புட் ரெண்டையும் வைக்கிறோம். ஓகே, அப்போ இந்த பேஷண்ட் என்ன பண்ணுறோம்னா ஃப்ராக்ஷனில் கொடுத்தோம்னா அதை முழு எண்ணாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அது முழு எண்ணாக மாற்றி என்ன பண்ணுறோம்னா விஎன்னுங்கிற வேரியபிள்லையும் வி டூங்கிற வேரியபிள்லையும் அசைன் பண்ணிக்கும். பத்தை விஎன்லையும் இருபது வி டூலையும் அசைன் பண்ணிக்கும். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறோம்னா அந்த சம்முங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு விஎன் we do இந்த இரண்டு வேரியபிளையும் இந்த இரண்டு மதிப்புகளையும் வந்து என்ன பண்ணுறோம், அனுப்பி வைக்கிறோம். ஓகே, மாறிகளை அனுப்பி வைக்கிறோம். விஎன் we two அனுப்பி வைக்கிறோம். விஎன் வந்து எக்ஸுக்கும் we do வந்து ஒய்க்கும் போகும். அப்போ விஎன்ல பத்து இருக்கும், வி டூவில் இருபது இருக்கும். இப்போ அதுக்கு பிறகு இந்த ஃபங்க்ஷனுடைய செயல்பாடு என்னன்னா எக்ஸ் பிளஸ் ஒய்ங்கிறா, எக்ஸில் பத்து ஒய்யில் இருபது. அப்போ பத்து பிளஸ் இருபது முப்பது, முப்பது அப்படிங்கிறது எஸ்ஸில் அசைன் ஆகும். அதுக்கு பிறகு இங்கே என்ன சொல்லியிருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் கூற்று மூலமாக எஸ் ரிட்டன் பண்ணிடும். இப்போ சம்மில் என்னாகும், இந்த முப்பதுங்கிற மதிப்பு இருக்கும். அப்போ எஸ்ல முப்பதுங்கிறது அசைன் பண்ணியிருக்கும். இப்போ இது என்ன சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணிட்டு வி ஒன்ல இருக்கக்கூடிய பத்தை பிரிண்ட் பண்ணுறோம். செகண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணிட்டு வி டூவில் இருக்கிற இருபது பிரிண்ட் பண்ணுறோம். அதுக்கு பிறகு த சம் அப்படின்னு சம் ஈக்குவல்ட்டுன்னு சொல்லிட்டு எஸ்ல இருக்கக்கூடிய முப்பதை பிரிண்ட் பண்ணுறோம். இது ஏன் அடுத்தடுத்த லைனில் வந்திருக்குதுன்னா, நம்ம பிரேக் பிரேக் டேக் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறோம். பிரேக் டேக் பயன்படுத்தும் போது அந்த இடத்துல ஒரு என்னது வெற்று வரியை, ஒரு காலி வரியை வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே மாணவர்களே, இது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டிங்களா? இங்கே எக்ஸாம்பிள் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அண்டர்லைன் பண்ணிக்குது, யூங்கிற டேக்கை பயன்படுத்திக்கிறோம். இப்போ இங்கே ஹெச் ஃபோருங்கிற கட்டிங் டேக் பயன்படுத்துறதுனால அதனுடைய சைஸ் வேரியேஷன் இங்கே தெரியுது. ஓகே மாணவர்களே, இதுலேயே நம்ம பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஒரு ஃப்ராக்ஷன் வேல்யூ கொடுக்கலாம். இப்போ பதினஞ்சு புள்ளி ஏழு ஏழு அப்படின்னு ஒரு மதிப்பு கொடுக்குறேன். அதுக்கடுத்தது இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஆறுன்னு ஒரு மதிப்பு கொடுக்குறேன். ஓகே ஓகே கொடுத்தாச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, பதினஞ்சு இருபத்தஞ்சு மட்டும்தான் எடுத்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேஷண்ட் ஃபங்க்ஷனை பயன்படுத்துறதுனால இது வந்து ஃப்ராக்ஷன் வேல்யூ முழு எண்ணாக மாற்றி வி ஒன்ல வி டூவில் அசைன் பண்ணிக்கும். ஓகே மாணவர்களே, இப்படித்தான் வந்து ஃபங்க்ஷனுடைய செயல்பாடு நடக்கும். Function called function, calling function, அழைக்கும் செயற்கூறு, அழைக்கப்படும் செயற்கூறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஒரு நிரலில் ஒரு ஃபங்க்ஷனுடைய பெயரை சொன்னால் என்ன அர்த்தம்னா அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறோன்னு அர்த்தம். கால் பண்ணும்போது அதற்குண்டான மதிப்புகள் வந்து என்ன பண்ணலாம், கோவை வடிவிலையோ அல்லது வந்து மாறி வடிவிலையோ மாறிலி வடிவிலையோ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு வந்து மதிப்புகளை அனுப்பி வைக்க முடியும். இந்த மதிப்பை அனுப்புறதுக்கு பேர் ஆர்குமெண்ட். இங்கே யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனில் இருக்கக்கூடிய இந்த வேரியபிள், இந்த இந்த இதுக்கு பேர் என்னன்னா அளப்புருக்கள் அப்படின்னு சொல்லி பெயர். ஓகே மாணவர்களே, சரி வாங்க மறுபடியும் நாம இந்த பாடத்தினுடைய அடுத்த பகுதிக்கு போகலாம். இப்போ is நேன் ஆஃப் செயற்கூறு கொடுக்கப்பட்ட மதிப்பு அல்லது மாறி எண்ணாக உள்ளதா என்று சரிபார்க்கும். கொடுக்கப்பட்ட மதிப்பு எண்ணாக இல்லை எனில் மெய் என்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். எடுத்துக்காட்டாக is nan twelve is nan A அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்பர் இல்லை அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்ங்கிற ஆன்சரை வந்து நம்மளுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இதுவும் ஒரு ஃபங்க்ஷன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஃபங்க்ஷனை பயன்படுத்தி ஆன்லைன் குவிஸ் கண்டெஸ்ட் ஒன்று வந்து போடுறக்கா எழுதுறக்கா அதாவது கொடுக்குறக்காக இந்த நிரல் வந்து எழுதியிருக்கிறாங்க. வாங்க இதில் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ ஹெச்டிஎம்எல் டேக் கொடுத்துருக்குது. அதே மாதிரி ஹெட் டேக் கொடுத்துட்டாங்க. டைட்டில் டேக்கில் ஆன்லைன் குவிஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்கிரிப்ட் டேக்கில் டைப்பில் என்ன சொல்லிக்கிறேன்னா டெக்ஸ்ட் ஜாவா ஸ்கிரிப்ட்னு சொல்லியாச்சு. அதுக்கும் பிறகு இந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷனை அறிவிச்சிருக்கிறாங்க, யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனை. ஃபங்க்ஷனுங்கிற கீவேர்டை சொல்லிட்டு செக் ஆன்சர் அப்படிங்கிறது ஃபங்க்ஷனுடைய பெயர். இங்கே எந்த ஒரு அளப்புறுப்பையும் இதில் பாஸ் பண்ணல. இதுக்கு முன்னாடி ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்னு இரண்டு அளப்புருக்களை சொல்லியிருந்தாங்க.
இதில் வந்து எந்த ஒரு அளவுருக்களையும் பாஸ் பண்ணல. அதுக்கு அடுத்தது ரெண்டு ஃப்ரண்ட் ஸ்லாஷ் போட்டு கொடுத்துருக்குது. இது கமாண்ட் லைன். வே அதாவது வேரியபிள் my குஸ்ங்கிறது வேரியபிளினுடைய பெயர். அதில் என்ன சொல்லிக்கிறோம்னா document dot get element by I D அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்க. கெட் எலிமெண்ட் பை ஐடிங்கிற ஒரு மெத்தேடை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஃபங்க்ஷனை வந்து நம்ம மெத்தேட்னு சொல்லலாம், ஃபங்க்ஷன்னு அதையே சொல்லலாம். அதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா my quiz அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிறாங்க, ஒரு ஐடி வந்து இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா இஃப் கண்டிஷனில் document dot get element by ஐடிங்கிற இந்த ஃபங்க்ஷனில் my quiz அப்படிங்கிற இந்த ஐடி இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திட்டு element of zero dot checked element நாம அதாவது இந்த இஃப் கண்டிஷனில் get element by I D my குவிஸில் இருக்கக்கூடிய இந்த அதாவது மை குவிஸ்ங்கிற இந்த ஐடியில் இருக்கக்கூடிய அந்த எலிமெண்ட் ஜீரோவான்னு செக் பண்ணுறோம். ஜீரோவாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன் your answer is கரெக்டுன்னு சொல்லி ஆன்சரை சொல்லும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா your answer is incorrect, please try again அப்படிங்கிற மெசேஜ் நம்மளுக்கு சொல்லணும். அதற்காகத்தான் இது எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே மாணவர்களே, அதாவது இந்த கெட் எலிமெண்ட் பை ஐடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஐடி வந்து கெட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த கெட் எலிமெண்ட் ஐடிங்கிற இந்த ஃபங்க்ஷனை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் எலிமெண்ட் வந்து அதாவது ஒரு ஐடி பேஸ் பண்ணி நாம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய செயற்கூறு கெட் என்னது document dot get element by ஐடிங்கிற இந்த செயற்கூறை பயன்படுத்துகிறோம். ஓகே, இந்த மை குவிஸ்ங்கிறது ஐடியினுடைய பெயர். ஓகே, இது எல்லாமே ஐடி பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய செயல்பாடுகள். இந்த எலிமெண்ட்ஸ் ஆஃப் ஜீரோங்கிறது ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் என்ன மதிப்பு இருக்குது. ஓகே, அதாவது ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை செக் பண்ணுது. இப்போ ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு செக் பண்ணி அந்த மதிப்பாக ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு தானே அப்படின்னு செக் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன் your answer is கரெக்ட்னு வரும். ஒருவேளை இந்த எலிமெண்ட் ஆஃப் ஜீரோவில் மதிப்பு இல்லை, ஒன்றாவது எலிமெண்ட்டில் இருக்குது, ரெண்டாவது எலிமெண்ட் தான் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், ஆன்சர் வந்து your answer is incorrect அப்படிங்கிற செய்தி வந்து நம்மளுக்கு சொல்லும். சரி வாங்க மாணவர்களே, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அடுத்தது ஸ்கிரிப்ட் டேக் முடிச்சாச்சு. பாடி டேக்கில் என்ன சொல்கிறான்னா ஃபார்ம் டேக்கை பயன்படுத்துகிறா, படி ஓட்டை பயன்படுத்திக்கிறா. படி ஓட்டுக்கு தான் என்ன சொல்கிறான்னா ஐடி வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கிறான். I D equal to my quiz அப்படின்னு சொல்லி ஐடி இந்த இடத்துல சொல்லிக்கிறான். இங்கே நம்ம சொன்ன பார்த்தீங்களா கெட் எலிமெண்ட் பை ஐடி அப்படிங்கிறத, அதாவது பர்டிகுலர் எலிமெண்ட்டை ஐடி பேஸ் பண்ணி நாம் கண்டுபிடிக்கிறோம். ஓகே, அதற்காகத்தான் இந்த இடத்துல மைக்விஸ் அப்படிங்கிற இந்த ஐடி நேமை பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மைக்விஸ்ங்கிற ஐடி தான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மைக்விஸ் அப்படிங்கிறது எந்த டேக்கில் பயன்படுத்திக்கிறோம், ஃபார்ம் டேக்கில் பயன்படுத்திக்கிறோம். ஐடிங்கிறதுல மைக்விஸை வந்து நாம் அசைன் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஃபார்ம் டேக் பொறுத்த வரைக்கும் ஆக்ஷனுங்கிற பண்பு கூறில் ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்லிக்கிறோம், இந்த செக் ஆன்சரை கால் பண்ணிக்கிறோம். ஓகே, என்ன பண்ணுறோம், இங்கிருந்து செக் ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கிறோம், செக் ஆன்சருங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கிறோம். அப்போ கால் பண்ணும்போது இந்த செயற்கூறுக்குண்டான இந்த செயல்பாடுகள் எல்லாமே நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ இதில் நடக்கும்போது இது என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த document dot get element by ஐடிங்கிற அந்த ஃபங்க்ஷன் வந்து செயல்படும். அப்போ இந்த இந்த ஐடி என்ன பண்ணும்னா, கெட் எலிமெண்ட் பை ஐடிங்கிற இந்த செயற்கூறு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி பேஸ் பண்ணி என்ன பண்ணும், அதாவது இந்த ஐ அதாவது இந்த ப இந்த பர்டிகுலர் எலிமெண்ட் வந்து என்ன பண்ணும்னா ஐடி பேஸ் பண்ணி கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, அப்போ இந்த my quiz அப்படிங்கிறத ஃபார்ம் டேக்கில் கொடுத்துருக்குறோம். அந்த ஃபார்ம் டேக்கில் என்ன நம்ம கோடிங் எழுதிக்கிறோம்னா, அதில் பேராகிராஃப் டேக்கில் which is not a programming லாங்குவேஜ்னு எழுதியிருக்கிறோம். அதில் அடுத்து என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இதை வந்து question which is not a programming language அப்படின்னு சொல்லிட்டு இன்புட் டேக்கில் ரேடியோ பொத்தானை பயன்படுத்திக்கிறோம். ஓகே, அதில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா லேபிள் நேமில் எம்எஸ் வேர்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அடுத்து இன்புட் டேக்கில் ரேடியோ பொத்தானில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா கோபால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம் லேபிளில். அதுக்கடுத்து இன்புட் டேக்கில் ரேடியோ பொத்தானில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா சி ப்ளஸ் ப்ளஸ்ன்னு லேபிளில் சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்தது அடுத்த இன்புட் டேக்கில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா விசுவல் பேசிக்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தது சப்மிட் பொத்தானை கொடுத்துருக்குறோம், அது இன்புட் ஃபங்க்ஷன் இன்புட் டேக்கில் தான். அடுத்து ரீசெட் பொத்தானையும் அதில் கொடுத்துருக்குறோம். ஓகே, இது எல்லாமே ஃபார்ம் டேக்கில் நடக்கக்கூடிய செயல்பாடுகள். அப்போ நாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன சொல்லியிருக்கிறோம்னா செக் ஆன்சருங்கிற ஃபங்க்ஷனை இங்கிருந்து கால் பண்ணுறேன்னு அர்த்தம். இந்த ஃபங்க்ஷனை என்ன பண்ணுறோம், இங்கிருந்து கால் பண்ணுறோம். கால் பண்ணும்போது இந்த ஃபங்க்ஷனுக்கு எழுதுன இந்த பிளாக்ல இருக்கக்கூடிய இந்த கோடிங்கெல்லாம் ரன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ இதில் என்னென்னா டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும். கெட் எலிமெண்ட் பை ஐடி அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்துறதுனால மைக்குஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பார்க்கும். அதில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா எலிமெண்ட்ஸ் ஆஃப் ஜீரோ அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிக்கிறோம். அப்போ ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் என்ன மதிப்பு இருக்குதோ அந்த மதிப்பை செக் பண்ணும். அப்போ அந்த மதிப்பு செக் பண்ணிட்டு அந்த மதிப்பு எடுத்து என்ன பண்ணும்னா அந்த ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன் your answer is கரெக்ட்னு வரும். அப்படி இல்லைன்னா இன்கரெக்ட்டுங்கிற ஆன்சர் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். வாங்க மாணவர்களே, இந்த நிரல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்போ என்ன சொல்லுதுங்க, யுவர் அதாவது Which is not a programming language question. இதில் வந்து எது வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கிடையாதுங்குது. M S Word, COBOL, C plus plus, Visual Basics நாலும் ரேடியோ பொத்தானில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியுமானவர்களே, ரேடியோ பொத்தானில் கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே ஃபார்ம் டேக்கில் நாம் எழுதிக்கிறோம். ஃபார்ம் டேக்கில் இன்புட் டேக்கில் லேபிளை பயன்படுத்தி நாம் ஒவ்வொன்றையும் பெயர் கொடுத்துருக்குறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா ரேடியோ பொத்தான் அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறோம், எம்எஸ் வேர்டை சொல்லியிருக்கிறோம். அடுத்தது COBOL, C plus plus, Visual Basic சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்மளுக்கு இதில் ஆன்சர் வந்து தெரியல. ஒருவேளை இது வந்து நம்மளுக்கு இப்போ எது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு தெரியாத சூழ்நிலையில், ஏன்னா எம்எஸ் வேர்டு தான் வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கிடையாது. இப்போ எம்எஸ் வேர்டுன்னு கொடுத்துட்டு நான் சப்மிட் கொடுத்தேன்னா எனக்கு என்ன ஆன்சர் வரும்னு, கங்க்ராச்சுலேஷன் your answer is கரெக்ட்னு சொல்லி நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகணும். ஓகே, ஆமாம், அதாவது இங்கே எம்எஸ் வேர்டு தான் எந்த எலிமெண்ட்டில் இருக்குது, இங்கே நாலு எலிமெண்ட் பயன்படுத்தி இருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, எம்எஸ் வேர்டு ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்குது. அடுத்தது கோபால் ஒன்றாவது எலிமெண்ட்டு, அதே மாதிரி சி ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டாவது எலிமெண்ட்டு, அடுத்து விசுவல் பேசிக் மூணாவது எலிமெண்ட்டில் இருக்குது. மொத்தம் நாலு எலிமெண்ட் கொடுத்துருக்குது. ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருக்கிறது எம்எஸ் வேர்டு. அப்போ நாங்கள் ஜீரோங்கிற எலிமெண்ட்டை தான் நாம் பயன்படுத்திக்கிறோம். அப்போ ஜீரோங்கிற எலிமெண்ட்டில் இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் சொல்லணும், கன்கிராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டை நம்ம சூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு என்னது, your congratulation your answer is கரெக்ட்னு வரணும். ஒருவேளை நாம் எலிமெண்ட்டை மாற்றி சூஸ் பண்ணுறோம் பாருங்க. இப்போ சி ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து இது ஜீரோங்கிற எலிமெண்ட் ஒன்றாவது எலிமெண்ட், இது ரெண்டாவது எலிமெண்ட்டு. ஆனால் ஜீரோங்கிற எலிமெண்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு ஆன்சர் கரெக்ட்னு சொல்லும். இப்போ சப்மிட் கொடுக்குறேன், your answer is incorrect, please try again அப்படிங்கிற மெசேஜ் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணுது. பார்த்தீங்களா, your answer is incorrect, please try again அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆன்சரை டிஸ்பிளே பண்ணுது. நம்ம தான் வந்து எலிமெண்ட்டில் எலிமெண்ட் ஆஃப் ஜீரோவில் இருக்கக்கூடிய ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதா வச்சுருக்கிறோம். இப்போ ஒருவேளை நான் இங்கே எலிமெண்ட் ஆஃப் ஜீரோ மாற்றுறேன், இப்போ வந்து டூன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் சேவ் பண்ணிக்கிறேன். திரும்ப என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் சேவ் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸு மறுபடியும் வந்து ப்ரௌஸ் பண்ணுறேன். ஓகே, இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சி ப்ளஸ் ப்ளஸ் சூஸ் பண்ணுறேன், சப்மிட் கொடுக்குறேன். என்ன ஆகுது, your answer is கரெக்ட்னு வருது. நம்ம தான் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறோம், ஆன்சரை வந்து தீர்மானிக்கிறோம். ஓகே, ஜீரோன்னு சொன்னோம்னா நம்மளுக்கு எம்எஸ் வேர்டுன்னு வரும். நம்ம மாற்றி கொடுத்தோம்னா அந்த மதிப்பு வராது. இப்போ திரும்ப நம்ம வந்து ஜீரோனே கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு டைம் சேவ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ரெஃப்ரெஷ் கொடுக்குறோம். ஓகே, இப்போ எம்எஸ் வேர்டுன்னு கொடுக்குறோம். இல்லை தவறாக கொடுத்துட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரீசெட் கொடுத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணது ரிமூவ் ஆயிரும்.
பாருங்கள், நாலு ஏதோ ஒன்று தான் சூஸ் ஆகும் ரேடியோ பத்தான் பொறுத்த வரைக்கும். இப்போ சப்மிட் கொடுத்தோம்னா கங்க்ராச்சுலேஷன் your answer is கரெக்ட்னு சொல்லி வரும். ஓகே மாணவர்களே, இந்த நிரலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது கெட் எலிமெண்ட் பை ஐடி அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிறாங்க. ஓகே, அதாவது ஒரு பர்டிகுலர் எலிமெண்ட்டை ஐடி பேஸ் பண்ணி நாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கெட் எலிமெண்ட் பை ஐடிங்கிற இந்த செயற்கூறை இந்த நிரலில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, சரி, இந்த இடத்துல இது வந்து தவறான வெளியீடாக கொடுக்கறது கொடுத்துருக்குது. ஒரே நிரலை இரண்டு முறை கொடுத்துருக்குறாங்க மாணவர்களே. ஓகே, நாம் எக்ஸிக்யூட் பண்ண நிரல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது மாணவர்களே, நீங்கள் இந்த நினைவில் கொள்ள வேண்டிய குறிப்புகளெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, நாம் இதில் ஒன் மார்க் செக் பண்ணிக்கலாம். இப்போ அளபுருக்கள் இவ்வாறாக செயல்படுகிறது. அளபுருக்கள் வந்து ஒரு லோக்கல் வேரியபிளாக வந்து செயல்படும், உள்ளமை மாறி. முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறுகள் பின்வருமாறு எவ்வாறு அழைக்கப்படும்? எப்படி இருக்கலாம் முன்வரையறுக்கப்பட்ட செயற்கூறை? நூலக செயற்கூறு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீண்ட நிரல்கள் சிறிய பிரிவுகளாக பிரிக்கிறது நாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்? கூறுகள் அப்படின்னு சொல்லி அதை நாம் சொல்லலாம். கீழ்கண்டவற்றில் எது நிரலை கூறுகளாக நிரலருக்கு அனுமதி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகளை தான் ஒரு நிரலை பல கூறுகளாக பிரிக்கிறதுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. பின்வருவற்றில் எது மறுபயனாக்கத்தையும் நிரல் தெளிவையும் மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. குறு குறிமுறை மறுபயனாக்கம் அப்படின்னா அது செயற்கூறுகள் தான். ஒரு செயற்கூறில் வரையறுத்ததை தான் நம்ம என்ன பண்ணலாம், நாம் திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மாணவர்களே, இத்துடன் வந்து இந்த பாடம் நிறைவடைந்தது. உங்களுக்கு நம்ம ஹெச்டிஎம்எல் தொடர்பான அனைத்து பாடங்களும் நிறைவடைந்தது. ஹெச்டிஎம்எல், சிஎஸ்எஸ், ஜாவாஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைவடைந்தது. ஓகே, இத்துடன் வந்து நாம் இந்த பதினாறாவது பாடம் வெற்றிகரமாக வந்து முடித்து வைக்கப்பட்டது. அடுத்தது பதினேழு பதினெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து தியரி ஓரியன்டாக இருக்கக்கூடிய பாடங்கள். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.